This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 18/6/24 ஸ்ரீ சக்தி 426 ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 17/6/24 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 210 1210 வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 18/6/24 ஸ்ரீ சக்தி 426 ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேரளா டியர் யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் வந்து வின்னிங் வந்து ஆரம்பத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது கேரளா டிக்கெட்டில் டியர் டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து 2 digit, 3 digit, single digit, 4 digit so எல்லாமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அந்தந்த ட்ரா முடிஞ்சு அரை மணி நேரத்துலேயே சென்ட் பண்ணிடுவோம். அந்த லாஸ்ட் ட்ராவில் சென்ட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஸோ அந்தந்த ட்ரா முடிஞ்சு அரை மணி நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து வந்துடும். ஸோ நிறைய பேர் புக்கிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து போடுங்க. ஸோ புதுசாக போடுறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுக்கிறோம், 4 ஷோக்கும். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 210. ஸோ நம்மளுக்கு வந்து போர்ட் நம்பர்ஸ்லேருந்து 2 1. ஸோ ஏபி. ஸோ போர்டு நம்பர்ஸ்லேருந்து 2 1 அப்படிங்கிறது சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 2 A board. So all board வந்து 1 6 கொடுத்துருந்தோம். So 1. So AB. So winning trick நம்பர்ஸ்லேருந்து all போர்டுலேருந்து நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஏபி வின்னிங் வந்து கிடச்சிருந்துருக்கு. So next 2 digits. So 2 டிஜிட்ஸில் அதை ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா 21 AB. So AB. So maximum இது பார்த்திங்கன்னா 1 ஃபுல்லாகவே 1 ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். 1 0 கூட ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 டிஜிட்ஸில் 2, 3 டிஜிட்ஸில். ஸோ இங்கே வந்து ஒரு 1 0. ஸோ பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு பிசி வந்து சூப்பரான பாஸு. ஸோ மேக்ஸிமம் நேற்று எல்லாத்துலேயுமே வந்து 1 2 ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம் எல்லாத்துலேயுமே. ஸோ அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல நம்பர் வந்து வந்திருக்கு. ஸோ 3 டிஜிட் வந்து எதிர்பார்த்தோம், 3 டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பரான வின்னிங் கொடுக்குறது வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எப்போதுமே இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டையும் மிஸ் பண்ணாதீங்க. நான் எப்போதுமே அடிக்கடி சொல்கிறது தான். ஏன்னா டெய்லியுமே வந்து வின்னிங்ஸ் கொடுத்து இந்த 6 நம்பர்லேருந்து மட்டும்தான் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து எத்தனை 17ஆம் தேதி. ஸோ ஏபி வந்து பாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 16 ஏபிசி மூணுமே பாஸு.
13 ABC 3 pass. So next 12 AB. So அடுத்து இங்கே ஒரு ஏபி, இப்போ 8ஆம் தேதி. ஸோ ரெகுலராக நீங்கள் எல்லாத்துலையும் இதில் 4 டிஜிட் பாஸு. ஸோ நீங்கள் எல்லா வீடியோ பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே இந்த 6 நம்பர்லேருந்து இதில் 4 டிஜிட் தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 4 டிஜிட்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் வந்து டெய்லியுமே வந்துட்டுருக்கு. அதனால் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. அந்த நம்பர்ஸை மிஸ் பண்ணாமல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 5 2 4. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 8 3 5. சி போர்டு பார்த்தோன்னா 3 1 2. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங் வேறு எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி பாருங்கள். நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் பார்க்கணும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 5 1 2 4 5 1 2 4. ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 8 3. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பரான இந்த வின்னிங் ட்ரிக் நம்பரும் ஆல் போர்டு நம்பரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இந்த நம்பர்ஸ் இந்த 6 நம்பரில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு 90% மேலே சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லியுமே வந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் இந்த 6 நம்பர் வந்து பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 51, ஸோ 28, 34, 18, 28, ஸோ 42, 52, இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 512, ஸோ 328, 421, ஸோ 582, இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் 6 நம்பர்ஸையும் வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்களும் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஏபிபிசிஏசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 86, 69, 27, 67, 52, 51, 13, 18. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே வந்து டேரெக்டாக ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ 86 அப்படின்னா 68, 67 அப்படின்னா 76, ஸோ 52னா 25, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸை வந்து ஸ்வாப் பண்ணியோ இல்லாட்டி டேரெக்டாகவோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஏபிசி 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 583, 231, 452, 876, 615, 519, 841. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த நம்பர்ஸை மட்டும் எடுத்து நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். So next all board winning trick numbers miss பண்ண நோட் பண்ணி பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை வின்னிங் வந்து அந்த நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கேரளா டிஆர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.